எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? இது வந்து சூரிச் ஏர்போர்ட், சுவிஸில். இந்த விமான நிலையத்தில் இருந்து நாங்கள் துருக்கி போக போகிறோம். அப்போ முதல்ல என்ன குடிக்க போகிறோம்? கஃபே குடிக்க போகிறோம். குடிச்சிட்டு வெளிக்கிட போகிறோம். இது அந்த இங்கே பாருங்கோ, இது வந்து சூரிச் விமான நிலையம். வந்து நிறைய சனங்கள் எல்லாம் வந்திருக்கணும். எல்லாரும் வந்து இது காலமாக விடிய ஆறு மணி. அப்போ நாங்கள் பாருங்கோ எப்படி சனங்க எல்லாரும் நின்று லைனில் நின்று இதெல்லாம் கொடுத்து கொண்டு போ போயினோம். இப்போ நான் விமான நிலையத்துக்கு உள்ளுக்க வந்துட்டேன். அப்போ மேலே நின்று பார்த்தா கீழே விமானங்கள் நிற்கிறத வந்து தெரியும். இங்கே வந்து பார்த்தீங்களா நாங்கள்லாம் மேலே தனியாக இருக்கிறோம். அப்போ ஒரு ஃப்ளைட் ஒன்று ஏற போகுது பாருங்க, இப்படி ஏறுதுண்டு. இப்போ எவ்வளோ பேர் விமானத்தில் போகிறதுக்கு எல்லாம் ஆசைப்படினோம். ஆண்டவனில் சில பேருக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும், சில பேருக்கு அது கிடைக்காது. நான் வந்து கிட்டத்தட்ட நிறைய தடவைகள் இந்த விமானத்தில் பறந்துருக்கிறேன். இந்த பாருங்க எவ்வளோ மேலே வடிவாக பறக்குதுண்டு. இப்போ இப்படி ஒரு விமானத்தில் இப்போ ஏறிட்டோம். இங்கே இப்போ ஏறி இருந்தா பிறகு என்ன நடந்ததுன்னு சொல்லி சொன்னால், எல்லா விமானங்களும் வந்து சரியான லேட். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டரை மணத்தியாலம் விமானத்துக்குள்ளேயே இருந்து பார்த்து பார்த்து கொண்டிருந்தோம். ஓ திடீரெண்டு ரெண்டரை மணி பிறகு விமானம் வெளிக்கிட்டுட்டுது. இப்போ நாங்கள் மேலே பறக்க போகிறோம். ஆசைப்பட்டவர்கள் எல்லா நிறைய ஆசைப்படணும். நாங்கள் சில ஆசைகள் நல்ல ஆசைகளாக இருந்தால் நிச்சயம் ஒரு நாள் நிறைவேறும். இது வந்து இந்த கொஞ்சம் கொஞ்சம் இப்படியே மேலே ஏறுது. அழகான நாடு சுவிஸ். பாருங்க, மேலேருந்து பார்க்க இவ்வளோ அழகாக இருக்குதுண்டு. எல்லாம் சின்ன சின்னனா தான் தெரியும். எல்லாரும் மேலே இருந்து பார்த்தா கீழே இருக்கிற எல்லாம் சின்னனா தான் தெரியும். ஆனால் இப்போயோ நாங்கள் கீழே ரங்க போகிற மட்டும் நாங்கள் நினைச்சி வச்சுருக்கணும். எப்பயுமே நாங்கள் மேலே இருக்க மாட்டோம். அதனால் கீழே பார்த்து தாண்டக்கூடாது. இப்போ நாங்கள் ஒரு கொஞ்சம் மேலே தூரத்துக்கு போயிட்டோம். இன்னும் அந்த கீழே அந்த சின்ன சின்ன இதுகள் தெரிஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ அந்த மேலே பறக்கும்போது சில பேருக்கு அந்த பசி வரும், ஒரு இனம் தெரியாத ஒரு புத்துணர்ச்சி, ஒரு சந்தோஷம் அப்படியெல்லாம் வரும். அதனால தான் பய பயணங்கள் செய்யணும் நாங்கள். பாருங்கோ விமானம் இப்போ நிலங்கள் ஒன்றும் தெரியலை, நாங்கள் மேலே போயிட்டோம். இப்போ வடிவாக காலை நீட்டிக்கொண்டு அவன் ஏற ஏறங்கா அந்த விமானத்தில் போனாங்கள். பசிச்சுது. அப்போ சரி என்றுட்டு மெனு கார்டை எடுத்து பார்த்தோம்.
எங்களுக்கு தெரியாது சாப்பாடு இதுக்குள்ளே ஃப்ரீயாக தெரியணுமென்ட்டு இருந்துட்டோம். அங்கே ஃப்ரீயாக தரையில. அப்போ நாங்கள் ஆர்டர் பண்ணித்தான் இந்த இப்போ வாங்க போகிறோம். இப்போ அவைட்ட வாங்குற என்ன நடந்தண்டா காசு தான் தரட்டுக்குமாம், காட்டு வேலை செய்யாதாம். அப்போ இவர் கிட்ட அந்த சில்லறையில் எல்லாத்தையும் பொறுக்கி ஒரு மாதிரி கொடுத்து ஒரு மூணு சாண்ட்விச்சும் கோலாவும் எல்லாம் வாங்கினேன். சும்மா ஓகே இருந்துச்சு. இது இந்த ஃப்ரிட்ஜுக்கு வச்ச சாண்ட்விச் சாப்பிட்றெல்லாம் இருந்தாலும் சரி, ஒரு ஒரேஞ்ச் ஜூஸும் வாங்கி கோலாவும் வாங்கி சாப்பிட்டாச்சு, குடித்தாச்சு. பிறகு ஒரு கொஞ்சம் நேரத்தால் ஒரு ஸ்ப்ரைட்டு மொண்டு வாங்கி குடித்து அப்படியே வந்து அந்தாலியா விமான நிலையத்தில் இறங்கிட்டோம். இது வந்து இங்கே வந்து நான் முதல் ஒரு தடவை வந்த நாங்கள். இப்போ அங்கே இறங்கி இந்த பாருங்கோ, இது ஒரு சின்ன இடம்தான். இதுக்குள்ளே இந்த வந்து இறங்கி இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால் வெளியால் போக போகிறோம். இப்போ எங்களுக்குண்டு அந்த எல்லாம் எங்களோட பேர்களை வச்சுக்கொண்டு இப்படி நிப்பினம். ஹோட்டல் ஹோட்டலோடு நாங்கள் சேர்ந்து எல்லாம் புக் பண்ணினால் இப்படி தண்டெல்லாம் நாங்கள் அந்த மிக்ரோஸ் அதில் வந்து இது பண்ணினபடியாக எங்களுக்கு அங்கே போய் நாங்கள் அதில் இது பண்ணினோன்னா எங்களுக்கு வந்து ஒரு வாகனம் அதில் நிற்கும். பிறகு அதில் நாங்கள் இப்போ ஏற போகிறோம். இப்போ இங்கேருந்து தேடுறோம். இப்போ எங்களுக்குண்டு ஒரு வாகனம் இதில் நிற்கிது. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, அந்த வாகனத்துக்குள்ளே நாங்கள் எல்லோரும் ஏற போகிறோம். பாருங்கோ, அவர் கதவை திறந்து விட்டார். ஓகே, நல்லா நீட்டாக இருந்துச்சு. ஒரு தண்ணி போதல் கூலாக தந்துச்சுன்னா அதையே அப்படியே குடிச்சு கொண்டு நாங்கள் அந்த அந்தாலியா விம விமான நிலையத்தில் இருந்து இன்னும் ரெண்டு மணித்தியாலம் அலன்யா என்ற இடத்துக்கு நாங்கள் போகிறோம், இன்னும் ஒரு இடத்துக்கு. அப்போ அங்கே தான் போய் நாங்கள் எங்களுடைய ஹோட்டல் இருக்குது. அப்போ அங்கே போய் நாங்கள் காட்டுறோம் பாருங்க. நல்ல அழகான இடம் இந்த இடம். அந்தாலியா அக்குன்னு முதல் தடவை வந்து நாங்கள் துருக்கி வந்து கிட்டத்தட்ட நாலஞ்சு தடவை வந்துட்டோம். வேறு வேறு இடத்துக்கு போனாங்கள். அந்தாலியாவுக்கு நாங்கள் ரெண்டாவது தடவை வாரோம். இங்கே பாருங்கோ, இப்போ இந்த எங்களோட ஹோட்டல் வந்துட்டுது. வந்த உடனே நான் ஜன்னலை திறந்து பார்த்தா கடல், அதுக்கு பக்கத்தை ஸ்விம் பூல். இப்போ கடலை திறந்து பார்த்தோன்னே ஒரு மனம் ஒரு சந்தோஷம் வந்துட்டோ, கடலை பார்த்து கொண்டே இருக்க போகிறோமே என்று. பாருங்க, ஹோட்டலில் ஒரு சின்ன சோஃபாண்டு வச்சிருக்கணும், ஒரு பெட் ஒன்று இருக்குது பிள்ளைகளுக்கு. பிறகு இங்கால நல்லா புது இது வந்து இந்த கட்டி ஒரு ரெண்டு வருஷம் இந்த ஹோட்டல் புது சண்டபடியாக கொஞ்சம் பிடிச்சிருந்தது, நல்லா இருந்துச்சு. எங்களுக்கு வந்து துப்புரவாக இருக்கணும், அதான் முக்கியம். நல்லா எங்களுக்குண்டு எல்லாம் வச்சுருந்துச்சுன்னா நல்லா நீட்டாக ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு இதொன்றும் இருந்துச்சு, ஒரு பாத் உண்டு, அதை மசாஜ் பண்ணும் குளிக்கலாம். பிறகு எங்களுக்கு பெட் இருந்துச்சு, கட்டில்.
பாருங்கோ, ரெண்டு ரெண்டு டாய்லெட் பாத்ரூம் இருந்தது, அங்கால உண்டு இங்கால உண்டு. பிறகு இது குளிக்கிற இது. எனக்கு இதில் பிடிச்சது வந்து இங்கே என்னென்னா எல்லாமே வந்து அந்த மரங்களால் செய்யப்பட்டிருந்தது. அது வந்து எனக்கு பிடிச்சிருந்தது. அந்த பழைய காலத்து இது மாதிரி நல்ல நீட்டாக நல்ல துப்புரவாக இருந்துச்சு. இது இப்படியே கதவை திறந்து பார்த்தா கடல். இப்போ நாங்கள் அதில் வந்து இதில் கொஞ்ச நேரம் இருந்து பார்ப்போம் எப்படி இருக்குதுண்டு. இந்த அழகான அந்த தூரத்தில் இருந்து பார்த்தா எங்களோட ஒரு பனைமரம் மாதிரி இருக்கும். அப்போ ஒரு ஊரில் இருந்த ஒரு ஒரு ஃபீல் வரும் என்ன. இந்த பார்த்தீங்களா எப்படி இருக்குதுண்டு, நல்ல சின்ன சின்ன ஓலைகளால் மேயப்பட்ட குடிசைகள் மாதிரி இருக்குது. அங்கால கடல் அலையோட இப்போ அந்தி சாய் நேரம் மா நல்லா கொஞ்சம் ஆறரை ஏழு மணி ஆயிட்டுது. இப்போ நாங்கள் சாப்பிட போகணும். காலையில் ஃப்ளைட் எல்லாம் லேட்டு, அப்போ கொஞ்சம் சரியாக சாப்பிட இல்லை. அப்போ நாங்கள் இதில் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு சாப்பிட போகிறோம். எனக்கு உண்மையாக இந்த விடுதி இந்த ஹோட்டல் பிடிச்சிருக்குது. கீழே உங்களுக்கு ஹோட்டல் இந்த இதை போடுறேன், விரும்ப பாருங்க. கொஞ்ச நேரம் அதில் இருந்து அப்படியே அந்த பனைமரத்தையும் அந்த கடல் அலையையும் இப்படியே கேட்டுட்டு இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால் கிட்ட போய் ஒருக்கா பார்த்துட்டு வர போகிறோம். அதை பாருங்கோ, எல்லோரும் குளிக்கணும். இப்போ சாப்பாடு சாப்பாட்டுக்கு மேலே ஏறுனா ரெஸ்டாரண்ட். அப்போ மேலே கீழே கடலை பார்த்துக்கொண்டே சாப்பிடலாம். பிறகு காலமை விடிய ஒழும்பி நான் என்ன செஞ்சேனானண்டா, ஸ்விம் பாத்தில் போய் நீந்தினான். எனக்கு நீந்துறேன்டா பிடிக்கும். அப்போ நான் போய் எங்களுக்கண்டு தனியாக இருந்தபடியே ஓகே. பிறகு அதில் நீச்சல் அடிச்சுட்டு இங்கே வந்து பாத்துக்குள்ளே நல்லா ஒரு குளியல் உண்டு பாருங்கோ, இவர் குளிக்கிறார். பிறகு விடிய காலையில் ஒழும்பினா துருக்கி டீ தெரியும் தானே, தேத்தண்ணி, அங்கே வந்து அது ஸ்பெஷல். பிறகு ஒரு மொக்கித்தோ அதுவும் கொண்டு குடிச்சோண்டு திரும்ப கடலுக்கு போய் குளிச்சு போட்டு இருக்க நாங்கள் அந்த டூர் போன மிக்ரோஸ் அவையல்கிட்ட வந்து அவையல் வந்து எங்களோட வந்து எல்லா தகவல்களும் தருவினம், எல்லா இன்ஃபர்மேஷனும் தருவினம். நாங்கள் எங்கெங்கே போ போகலாம்னு சொல்லி சொன்னால் அவையல் எங்களுக்கு அவையல் மூலமாகவே நாங்கள் கதைச்சு வேறு இடத்துக்கு நாங்கள் போனோம். நாங்கள் இந்த சோனங்கிரிமெல்லாம் எங்களுக்கு சரி வராது, நாங்களெல்லாம் கருப்பு. அதனால் பிள்ளைகளுக்கு போட்டுட்டு இந்த கடலுக்குள்ளே வடிவாக குளிக்கிறோம் பாருங்கோ. எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து who who ஆஹான்னு சொல்ல மாட்டோம். வெயில் ஏண்டா அந்த வெயில் நாட்டிலேயே பிறந்து வளர்ந்த நாங்கள். கடல் கடலுக்கு பக்கத்துலேயே இருந்தாங்களா, ஆனால் கடலுக்கு ரங்கினதில்லை. ஆனால் இங்கே கடலை பார்த்தா ஒரு ஆசை. இவா வந்து இந்த துருக்கி நாட்டில் இது நல்ல ஒரு ஸ்பெஷலான அந்த ரொட்டி இப்படி அடுப்பில் இப்படி போட்டு செய்கிறவே பாருங்க, இவ்வளோ வடிவாக செய்கிறான்னு சொல்லி. அதுவும் நான் சமைக்கிறாக்களை கண்டா வீடியோ எடுக்காமல் விடுவேனா. இப்போ இது வந்து அவள் செஞ்சோண்டு இருக்கிற அந்த கடற்கரை இதோடையே.
இந்த ஹோட்டலில் வந்து நாலு நேரம் சாப்பிடலாம், மூன்று நேரம் ரெஸ்டாரண்ட்டில் போய் வடிவாக இருந்து சாப்பிடலாம். எல்லாம் சேர்த்து வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் இவ்வளோ வந்தது என்னென்னு சொல்லி. பாருங்கோ, இந்த பிகேஆர் எழுதி போட்டு அப்படியே தண்ணி அலை அலையாக அப்படியே வந்து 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 அடிக்குது. எவ்வளோ மனதுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும் இந்த அலை அடிக்க. நாம் வந்து சொந்த ஊர் வந்து பருத்தித்துறை. அங்கே பருத்தித்துறை கடலில் நாங்களெல்லாம் அந்த காலம் இப்படி கடலுக்குள்ளே போய் குளிச்சும் தெரியாது, போய் நின்று தெரியாது, அம்மாவேல் விட மாட்டினோம். இப்படி இங்கே வெளிநாட்டுக்கு வந்து நாங்கள் இந்த கடலை அலைகளை பார்க்க ஒரு சந்தோஷம். இந்த பயணங்கள் வந்து எந்த நேரம் நாங்கள் முடிஞ்ச அளவு செஞ்சு கொண்டு இருக்கணும். அதுக்கு வந்து நாங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கணும். உழைச்சிட்டு நாங்கள் வந்து அந்த காசை காசை கூடுதலான அளவு சேமிக்கக்கூடாது. இப்படி வந்து நாங்கள் அனுபவிக்கணும். அது சரியான முக்கியம். எனக்கு வந்து விடுமுறையண்டா நாங்கள் வெளியால் செல்லணும், எல்லா இடங்களையும் முடிஞ்ச அளவு பார்க்கணும். இது வந்து இரவு, நான் ஒரே ஒரு நாள் தான் இரவு எங்களோட ஹோட்டலில் உள்ள மேலே உள்ள உணவகத்தில் வே ரெஸ்டாரண்ட்டில் வந்து எடுத்தேன் நான். துருக்கி சாப்பாடு உங்களுக்கு தெரியும் தான், எனக்கு கூட இப்படி எல்லாம் இருக்குமெண்டு. என்ன பீட்ரூட் எனக்கு பிடிச்சது. எல் எல்லா வகையான சோஸுகள், மரக்கறிகள் பாருங்க. சலாட்டிலேயே எவ்வளோ விதமான சலாட்டுண்டு. இப்படி இருக்கைக்குள்ள எல்லாத்தையும் எடுத்து சாப்பிடணும். ஆனால் சாப்பிட்ற சொல்கிறான்னு இல்லாத இந்த எல்லா வகையான பான் எல்லாம் அந்த இதுலேயே பேக் பண்ணி பேக் பண்ணி வைப்பினோம் இதில். மற்றது சூப் வந்து ஒவ்வொரு நாளும் மூன்று நேரமும் சூப் புதுசு புதுசாக இதண்டிவினம். இந்த சாப்பாடுகள் எல்லாம் பாருங்கோ, காலை காலமை ஒருக்கா, மத்தியானம் ஒருக்கா, இரவு ஒருக்கா. அப்போது ஒவ்வொரு நாள் மூன்று நேரம் வேறு வேறு சாப்பாடு தான் இருக்கும். நான் வந்து இது ஒரு நேரம் ஒரு இரவு எடுத்ததான் இந்த வீடியோ. மற்றது உடனுடனே அதில் சமைச்சு சமைச்சும் காட்டிவினோம் பாருங்கோ. மற்றது என்னது, அரபு நாடுகளுக்கு வந்து நான் கூட போகிறேன். நான் ஏனோ தெரியும் எனக்கு பிடிக்கும். சாப்பாடும் எனக்கு பிடிச்சிருக்குது சரியான. இங்கே எல்லா சாப்பாடும் இருக்குது. இங்கே பாருங்கோ, இவையெல்லாம் உடனுடனே பொரித்து பொரித்து இல்லை தருவினம். எல்லாம் வந்து சூடாக நல்ல துப்புரவாக இருக்கும். அதான் முக்கியம். இப்போ எங்களுடைய சமையலறை எவ்வளவு துப்புரவாக இருக்குதோ அவ்வளோத்துக்கு நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடு விரும்பி சாப்பிடலாம். எல்லா வகையான சோஸுகள் எல்லாம் நிறைய இருக்குது இங்கே. இந்த யாரோ எடுக்கணும் பாருங்க. சில பேர் சாப்பாடை கணக்கா அள்ளி கொண்டு போய் கொட்டுறது. நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம். ஃப்ரீயோ ஃப்ரீ இல்லையோ எங்களுக்கு அளவாக எடுத்து கொண்டு போய் வேணுமெண்டா திரும்ப எடுத்து சாப்பிடுவோம். சாப்பாடு கொட்டவே மாட்டோம். அளவளவாக எடுத்துக்கொண்டு வருவோம்.
பாருங்கோ, வேலை எடுத்துக்கொண்டு வந்தால் இவ என்ன செய்யணும் இங்கேன்னு சொல்லி சொன்னால், இந்த பக்கலாவா தெரியும் தானே, பக்கலாவா சூரிச்சில் சி துருக்கிலேயே ஃபேமஸான சாப்பாடு டெசர்ட். இங்கே பாருங்க, இவ்வளோ டெசர்ட்டும் நான் ஒவ்வொ எப்படி நான் இந்த எட்டு நாளும் வந்து நின்று நாங்கள் எப்படி சாப்பிட்டு முடிக்க போகிறோமோ தெரியல. அப்படி இது ஒரே ஒரு நாள் எடுத்த ஒரு இரவு சாப்பாடு தான் இந்த சாப்பாடு. இவ்வளோ விதமான டெசர்ட் பாருங்கோ, எல்லா இனிப்பு வகைகள் எல்லாம் இருக்குது. மற்றது வந்து எந்த நேரம் இந்த துருக்கி டீ தேத்தண்ணி வந்து எடுத்து எடுத்து குடிச்சு கொண்டே இருக்கலாம். பழங்கள் பாருங்கோ, வசமலம் இந்த வத்தாப்பழம் இருக்குது, எல்லா பழங்களும் வெப்பினம். அப்பிள், இந்த அப்பிள் வந்து கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும். அங்கேயே வாழைப்பழம் இருக்குது தானே, நல்ல வாழைப்பழம் அப்படியே எடுத்து கொண்டு வந்து இந்த கடற்கரை காற்றோட இந்த நான் போய் இந்த சைட்டில் போய் இருந்துடுவேன். இந்த துருக்கி கொடி அங்கே தெரியுது, அந்த கடற்கரை அந்த காற்று அந்த சைட் இதுலேயே வந்து நிற்பேன். அப்போ ஒரு பூனை பிள்ளையார் வந்து அதில் என்னட்ட வேண்டி ஒரு சொட்டு சாப்பிட்டுட்டார். அப்போ என்னை கண்டுட்டு மேலே வந்து இப்படி வாயில் இப்படி செஞ்சு காட்டினார் தான் சாப்பாடு நல்ல மண்டு நன்றி சொல்கிற மனமண்டு நினைக்கிறேன் சில வேளையில். இந்த இப்படி சாப்பிடலாம் நல்ல இதாக. இப்போ வந்து இரவு நேரம் ஹோட்டல் வந்து இப்போ இரவு நேரத்தில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கோ. அங்கால ஸ்விம் பாத், இங்கால வந்து கடல் இந்த அலைகள் வந்து அப்படி வந்து ஒரே சத்தம், கடல் அலை சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். இவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கோ. அங்கால இப்போ என்ன நடக்க போகுதுண்டா, இரவு ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் இரவில் பார்ட்டி நடக்கிறது. அப்போ இந்த கடல் அலைகள் சத்தத்தோடு நாங்கள் வந்து இரவில் எல்லாம் சாப்பிட்டு போட்டு வந்து இங்கே டான்ஸ் பாட்டு எல்லாம் நடக்கும். அப்போ வந்து இருந்து பார்ப்போம். இது ஒரு ஊஞ்சல் எல்லாம் இங்கே இங்கே பாருங்கோ, நல்ல ஊஞ்சல், இதில் ஆடலாம், நல்லா இருக்கும். இந்த இப்போ வந்து இங்கே ப்ரோக்ராம் நிகழ்ச்சி நடக்குது, பாட்டெல்லாம் பாடினோம். நாங்களும் ஒரு ஜூஸையும் குடிச்சு கொண்டு அவைய பாடுற பாட்டை ரசிப்போம். நாங்கள் அந்த ரசனை உள்ளவர்கள் தானே. அப்போ அது அது இப்படியான கலை நிகழ்வுகள்ண்டா பார்க்காம விடுவோமா? இருந்து வடிவாக இரவை பார்த்துட்டு தான் போய் படுக்கிறோம் நாங்கள். சாப்பாடும் எல்லாம் கூட சாப்பிட்றது கொஞ்சம் செமிக்கணும் தானே. அப்போ பாருங்க, நல்ல நல்ல மியூசிக் பேண்ட் உண்டு சும்மா அடிச்சிச்சின்னா அவள் நல்லா பாட்டு பாடினா நல்ல பாட்டு நல்லா இருந்தது. அப்படியே எல்லாரும் இருந்து இப்படி பார்த்து பார்த்து கொண்டு இருப்போம் இரவில். இந்த அரபு நாடுகள் எல்லாம் வேலை செய்கிற வேலையெல்லாம் நல்ல அன்பான வேலை இருப்பினும் என்னென்னு தெரியும். நாங்கள் துபாயில் போயிருக்கலேயும் அப்படி தான் பார்த்தேன் நான். அங்கே துபாயை பொறுத்தளவு கொஞ்சம் துப்புரவு கூட, துருக்கியை பொறுத்தளவில் கொஞ்சம் துப்புரவு குறைவு மாதிரி தெரிஞ்சது. ஆனால் இந்த ஹோட்டல் அதில் வந்து நாங்கள் எடுக்கிற ஹோட்டலெல்லாம் பொறுத்து இருக்குது நல்லா. சில சில இடங்களில் வந்து கொஞ்சம் துப்புரவு இல்லாமல் இருப்பினும் சில இடங்களில் துப்புரவாக இருக்கும். நாங்கள் வந்து இந்த விமர்சித்து கொண்டே இருக்கிற பழக்கம் எங்களுக்கு இல்லை தானே, அதனால் எல்லாத்தையும் ரசித்து கொண்டே போவோம். பார்த்து பார்த்து நான் ஏதாச்சும் வீடியோ போடுறதெல்லாம் மற்றவையிலும் போய் அதை பார்க்கணும் முடிஞ்சவையல். அதுக்காகத்தான் நான் அப்போ கூட இருந்தே நான் வீடியோ போட்டுக்கொண்டே இருப்பேன். புதுசாக வர்றவே பாருங்க. அதனால் இப்போ என்ன செய்து விட்டேன்டா, யூடியூப்லேயே ஏற்றி விட்டுறது, எல்லோரும் பாருங்கோண்டு. நீங்கள் விரும்பினா பாருங்க, விருப்பம் இல்லாட்டிக்கு பார்க்க தேவையில்லை. வந்த வேலை ஜூஸ் குடிக்கிறீங்களா அதண்டா வந்து கேட்டு கேட்டு தருவினம். இங்கே வந்து பூரி ஒவ்வொரு நாளும் காலமேல பூரி சுடுவா. அந்த ரொட்டி சுடுறவா தான் இங்கேயும் வந்து பூரி சுடுறவா உங்களுக்கு காட்டுறேன். இவர் வந்து முட்டை பொரிச்சு தருவார், நல்லா இருக்கும். இஞ்சி பாருங்க, அதில் ரொட்டி சுட்டவா இங்கே பூரி சுட்டா. பின்ன அவாவை தன்னை எடுக்க சொல்லி சரியண்டா வாவையும் ஒரு வீடியோ எடுத்தேன்னா வடிவா செஞ்சு காட்டினா. எங்களுக்கு சமையலண்டா அப்புறம் சொல்லவா வேணும். அவையில் வந்து நாங்கள் வந்து இது பண்ணணும், உற்சாகப்படுத்தணும். இவர் முட்டை பொரிச்சு தருவார். இங்கே பாருங்க, அவர் ஒரே சிரிப்பார். வடிவாக முட்டை பொரிச்சு தர. நான் தனியாக வெங்காயமும் தக்காளி பழம் போட்டு தான் முட்டை பொரிக்கிறது சொல்லுவேன். மற்ற கணக்கெல்லாம் போட்டு எடுக்கிறதில்ல. ஒரு பூரி இந்த சாப்பிட்டு பார்த்தேன், உண்மையாக நல்லா இருந்தது. அவையில் அந்த மா குழைக்கிற விதம் எல்லாம் ஒரே ஒரே இதில் தான் செய்வினோம். ஆனால் டேஸ்ட்டாக இருந்தது, சாப்பாடு வந்து டேஸ்ட்டாக இருந்தது. இந்த ஹோட்டலில் எனக்கு சாப்பாடு உண்மையாக பிடிச்சிருந்தது. இது வந்து வெளியால் கடைக்கு போனோம் நாங்கள். வெளியால் இந்த ஸ்வீட்டுகள் இந்த சாப்பாடு சாமான் வா வாங்கிட்டு போவோம்ண்டு பார்த்தோம். எதுக்கும் சாப்பிட்டு பார்க்க தருவினம் தான். நாங்கள் வந்து எங்கட நாடு மாதிரியான் ஸ்ரீலங்கா மாதிரியான் தருவினம். சரி வெட்டி தாங்கோண்ட ஒரு சொட்டு துண்டு வெட்டி சாப்பிட்டோம், நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு இது. சரி அப்போ அதுலேயும் கொஞ்சத்தை வாங்குவோம்ன்ட்டுட்டு அதுலேயும் ஒரு கிலோ வாங்கிட்டு பிறகு என்னென்னு சொல்கிறது, இந்த சாப்பாடுகள் வந்து வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டு. மற்ற இதுலேயும் கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்போம்டா. சரி இதுவும் பிடிச்சிருந்துச்சு, சரி அதையும் போடுங்கன்னு சொல்லி அதையும் சேர்த்து வேண்டினோம். நாங்கள் இந்த முறை கணக்கு எல்லாம் ஸ்வீட்டுகள் வாங்கிட்டு வரையில. இங்கே வந்து இவா வந்து இந்த கேபாப் இவேண்ட துருக்கியில் வந்து ஸ்பெஷல் தெரியும் தானே, அது இரவிலெல்லாம் செய்வினோம். இது வந்து ஒரு நட்சத்திர விடுதி. பாருங்க எப்படி இருக்குதுண்டு. இரவு நேரம் திரும்பியும் வந்து திரும்பியும் கடற்கரைக்கு தான் பாடுறது. வந்து இந்த அலை அலைகளை ரசித்து கொண்டு இருப்போம். பாருங்க நான் நீந்துறேன் தெரியுதா உங்களுக்கு? இந்த கடலுக்கு வந்து அலைகள் கூடண்டா நீந்துறது கொஞ்சம் கஷ்டம். அப்படி இருந்தும் கொஞ்சம் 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 பழகி வச்சிருக்கிறேன். எங்கேயும் போனால் நீந்தோணும் அப்படின்ட்டு. பிறகு துருக்கியில் வெளியால் ஒரு காரில் போய்க்க வாழை மர தோ தோட்டத்தை கண்டோம். வாழை தோட்டத்தை விடுவோமா? பிறகு வாழையண்டா அவங்களுக்கு பிடிக்கும் தானே. அப்போ டக்குண்டு ஓடி போய் ஒரு சின்ன வீடியோ ஒன்று எடுத்துக்கொண்டு வந்தேன் நான். இங்கே பாருங்கோ, நல்ல வாழை. இந்த வாழைப்பழம் தான் நாங்கள் வைப்பினோம் ஹோட்டல்ல எல்லாம்.
இந்த நல்ல நல்ல ஒரு அழகான ஒரு வாழை மரம் இப்படி நீட்டுக்கு போகுது. அப்படியே உள்ளுக்குள்ளே நான் போகல. பிறகு வந்து நாங்கள் அந்த இதில் புக் பண்ணி எல்லோரும் பஸ்ஸில் போனோம். நாங்கள் டூர் ரெண்டு கூட்டி கொண்டு போன வேல் இன்னும் ஒரு இடத்துக்கு, ரெண்டு இடத்துக்கு போனாங்க. ஒன்று Side என்ற இடம், மற்ற இன்னும் ஒரு இடம் ஞாபகத்துக்கு வருதில்லை. அங்கே போனது ஆ அங்கே தான், இங்கே தான். அங்கே போயிட்டு ஆ ஞாபகத்துக்கு வந்துட்டு மனாஃப் காட்டுன்ற இடம், மனாஃப் காட்டுன்ற இடம் இது. இந்த சஃபோசனில் சூரிச்சில் இந்த இந்த இது சுவிஸில் அந்த ரெயின்ஃபால் இருக்குது, அது மாதிரி ஒரு அப்படியே அந்த இடத்தையும் பார்த்துட்டு இங்கே ஒரு கிளி ஒன்று இதில் நின்றுச்சு பார்த்தீங்களா? அப்படியே இது நல்ல அழகான இடம். இந்த சுவிஸில் சஃபோசன் மாதிரி, ஆனால் இது சின்ன இது, ஆனால் பார்க்க நல்லா நல்லா இருந்தது. இந்த கிளிக்கு இது செஞ்சது. பிறகு அந்த இடம் அவையிலே எங்களை கூட்டி கொண்டு போனவையல் அந்த ஒரு நாள் இன்னும் ஒரு இடத்துக்கு, இன்னொரு நாள் இன்னொரு இடத்துக்கு, ரெண்டு நாள் போனாங்க. நீங்கள் அதில் மிக்ரோஸ் அந்த இதில் போயிட்டு நீங்கள் பதிஞ்சிங்கள்னு சொல்லி சொன்னால் அவை எல்லாமே உங்களுக்கு வந்து கூட்டிண்டு போவினம். இவே வந்து ஐஸ்கிரீம் தர்றாரு. இங்கே பாருங்க இப்படி வெரட்டுறாருண்டு. நல்ல நல்ல முஸ்பாத்தியாக தந்து தந்து மாற்றி மாற்றி ஐஸ்கிரீம் தந்துட்டு இவர் ஒரே கலரில் ஷர்ட்டு போட்டிருக்காண்டு அன்னாசியோட சேர்த்து அன்னாசி மாதிரிண்டு அவர் போட்டு எடுத்தவர். பிறகு நாங்கள் இந்த ஜூஸ் வாங்கி குடித்த நாங்கள். இந்த நல்லா இருந்தது. அங்கே வந்து மாதுளம்பழம் ஜூஸ் தானே கூட, இது வாட்டர் மெலன் இந்த வத்தாப்பழம் சேர்த்து இந்த பழம் சேர்த்து ஒரு ஜூஸ் ஒன்று தந்துச்சுனம். பிறகு நாங்கள் அப்படியே அந்த டூரில் எங்களை கூட்டி கொண்டு போனவர் அந்த இதை சின்ன ஒரு இன்னும் ஒரு வண்டியில் அப்படி அந்த இடத்தை சுற்றி சுற்றி காட்டுச்சினோம். இந்த இடம் வந்து Side என்ற இடம். இந்த பாருங்க, எஸ்ஐடிஇ Side, இங்கிலீஷில் சீடர். இந்த பாருங்க மாதுளம்பழம் எப்படி இருக்குது, நல்ல வடிவான இடம் இந்த இடம், Side என்ற இடம் நல்லா இருந்தது. அப்படியே நாங்கள் ஒரு குரூப்பாக போனாங்கள் எல்லாரும். ஒரு எங்கட ஆக்களையும் காண இல்லைன்னு எனக்கு கவலையாக இருந்தது. தமிழாக்கள் ஒரு தரம் இல்லைன்னுடா டைம் பாசிங்குக்கு கதைக்கிறதுக்கு இல்லை. இதான் அந்த இடம், Side என்ற இடம். இதில் நாங்கள் இப்படி போயிட்டு போட் ஒன்று எடுத்து அதில் எங்களோட அந்த குரூப் அவ்வளோ பேரும் போனோம் நாங்கள். அந்த குரூப்பில் நாங்கள் பதிமூன்று பேர் அப்படி தான் போனாங்கள். நல்லா இருந்தது. இந்த வடிவாக கூட்டியாண்டு எல்லா இடம் அதில் காட்டினவியல் பாருங்கோ. இப்போ சேர்ந்து இப்போ எங்களோட தமிழாக்களோட கதைச்சி சிரித்து போய்க்கல நல்லா இருக்கும் கொஞ்சம் பேர் இருந்தால். ஆனால் வெள்ளைக்காரர் ஓகே, பிரச்சனை இல்லை.
எல்லாரும் நினைப்பினம் தமிழாக்களோட பழகக்கூடாது சோழியண்டு. நாங்கள் சோழிக்கு போனால் தானே அவியல் சோழிக்கு தெரியணும். எங்களுக்கு விருப்பம் பழகணும் வேண்டிய, ஏனெண்டா நாங்கள் தமிழ். ஓகே, இப்போ பாருங்கோ இந்த சைடு இது வந்து நல்ல இதில் கூகுளில் அடித்து பாருங்கோ, இதில் இந்த இதுகள் எல்லாம் வரும். நான் சில வேளை வந்து புள்ளியாக சொன்னால் பிறகு அது தவறண்டு வர என் கரைச்சல் அதில் பார்க்க நீங்கள் கூகுளில் அடித்து பாருங்க, சரியா? அங்கே என்னென்ன பிரபல்யமானது அப்படியெல்லாம் அதுலேயே தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த இந்த போட் தான் ஒரு ஒரு போட் தான் இதை நாங்கள் இது வந்து இந்த கேரளாவில் படகுல போன மாதிரி ஒரு போட் எடுத்த நாங்கள். அப்படி எடுத்து அந்த போ அந்த படகுல நாங்கள் போகிறோம் பாருங்கோ. சைடையில் அந்த அந்த ஒரு கற்களால் செய்யப்பட்ட, நீங்கள் அதான் கூகுளில் போய் அடித்து பாருங்கோ, அதில் என்ன இதான் அங்கே என்ன ஸ்பெஷல்ண்டு நீங்கள் பார்க்கலாம். அதில் அழகான நீல கலரில் தண்ணி. நாங்கள் படகுல இருந்து நான் இந்த வீடியோ எடுத்துக்கொண்டு போகிறேன். அது அங்கால போகிற படகு. இந்தா இது என்ன இடம் வந்து நீங்களே பாருங்கோ. இது கொஞ்சம் பிரபல்யமான இடம் இங்கே. இது கட்டாயம் போனால் போய் பாருங்கோ. பிறகு அதில் ஒரு பியர் ஒன்று அவருக்கு கொடுத்துனோம். அப்போ வேண்டி குடிச்சு கொண்டு அவர் போயிட்டார். பாருங்கோ எவ்வளோ வடிவான இடம் இது. ஹோட்டலில் வந்து திரும்ப நாங்கள் இந்த ஒளிவந்தான் அங்கே இது எனக்கு வந்து இந்த காலமேல இந்த நட்ஸுகள் எல்லாம் போட்டு இந்த இதுக்கு என்ன அத்திப்பழம், மற்றது இந்த பழம் எல்லாம் காஞ்ச பழம் உடம்புக்கு நல்லந்தானே. பிறகு தேனையும் அதுக்குள்ளே போட்டுட்டு எனக்கு விருப்பம் காலமேல அந்த ஜோக்கட்டு தயிர் போட்டு சாப்பிட்றது. தயிரையும் போட்டுட்டு பிறகு அப்படியே தேனையும் விட்டுட்டு காலமேல வெறும் வயிற்றுல சாப்பிடணும். வயிற்றுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். திரும்ப இந்த பாருங்க எங்கட சு இது வந்து எல்லாரும் ஸ்விம்மிங் பண்ணுற ஸ்விம் பார்த்து நாங்கள் இருந்து எங்களுக்கு தனியாண்டு இருந்தது. இது வெளியால் அப்படி இந்த ஸ்விம் பாத் நாங்கள் இதில் ஊஞ்சலாடி இது வர்றதுக்கு முதல் நாள் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டோம். இங்கே வந்து ஒரு கடைக்கு மேலே போன நாங்கள் அந்த பாருங்க உசரத்தில் நிற்கிறன் மேலே இது அவுட்டவான் கீழே. அப்போ எங்களோட ஹோட்டல் இங்காலி பக்கம் ஜலிஹா ஹோட்டல். இந்த பாருங்க இதில் எழுதி இருக்குது அந்த அங்கால எங்களோட ஹோட்டல். இங்கால எதிர் முன்னுக்கு நிறைய கடைகள், பசார் என்று சொல்லினோம் மார்க்கெட், நிறைய மார்க்கெட்டில் இருக்குது. இங்கால நல்ல விலை குறை குறைவாக சாமான்கள் வாங்கலாம். சில இடங்களில் டூரிஸ்ட் பிளேஸ்ண்டா எப்பயுமே அங்கே விலை கூடத்தானே, மற்ற இடங்களில் விலை குறைவு, அதுகளை பார்த்து வாங்கலாம். பிறகு வந்து காலுக்கு ஒரு மசாஜ் செஞ்சு அங்கே எனக்கு இந்த ஜோக்கெட் சரியாக பிடிக்கும், இந்த அத்திப்பழ ஜோக்கெட். பிறகு கடைசியாக வேறு எங்கட இதான் எங்கட ஹோட்டல், இந்த எல்லோரும் இருக்கிற ரூம். பிறகு முடிச்சிட்டு அப்படியே சுவிஸ் சூரிச் ஏர்போர்ட்டுக்கு திரும்பவும் வந்துடுறாங்க. டாக்ஸியில் ஏறி வீட்டை வந்துட்டோம்.